natrinai padal. நெய்தல் துறைவன் தேர் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை சிறைப்புறமாகத் தோழி செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. ஆடு அமை ஆக்கம் ஐது பிசைந்தன்னு. தொடு அமை தூவித் தடம்தாழ் நாரே. நலன் உணப்பட்ட நல்கூர் பேடை. கழிபெயர் மருங்கில் சிறுமீன் உண்ணாது. கைதை அம் படு சினைப் புலம்பொடு வதியும். தண்ணம் துறைவன் தேரைக் கண்ணின். காணவும் ஏய்ந்தன்று மன்னே நாணி. நள்ளென் யாமத்தும் கண் படை பெறேஎன். புள் ஒலி மணி செத்து ஓர்ப்ப. வெளிந்தன்று மாது. அவர் தவுந்த என் நெஞ்சே. அசைகின்ற மூங்கிலினுள்ளே உரிக்கப்படும் உரியை மடித்து மெல்லிதாகப் பிசைந்துவைத்தாலொத்த தொகுதியமைந்த சிறகுகளையும் நீண்ட கால்களையும் உடைய நாரையினால் இன்பம் நுகரப்பெற்ற செயலற்ற பேடை கழிக்கரையிலே பெயருமிடங்களில் பெயர்ந்து சென்று சிறிய மீனையும் உண்ணாது கைதை படுசினைப் புலம்பொடு வதியும் தண்ணம் துறைவன் தாழையின் பெரிய கிளையின் கண்ணே வருத்தத்துடன் உறையா நிற்கும் மெல்லிய துறைகளையுடைய நம் காதலன் ஊர்ந்துவரும் தேரானது முன்பு நம்முடைய கண்ணாலேனும் காணுதற்குப் பொருந்தியிருந்து இப்பொழுது அது கழிந்தது. ஏதில் மாதரார் கூறுஞ் சிறு சொல்லை நம்பி நம் அன்னை யிற்செறித்தலானே நாணமுற்று இரவு நடுயாமத்திலும் கண் துயில் கொளப் பெற்றிலேன். அயலிலே பறவைகள் ஒலித்தல் அவர் தேரின் மணியொலி போலிருத்தலால். அவ்வொலியைக் கேட்டு முன்பு மிகத் தவுந்திருந்த பெருமையுடைய என் நெஞ்சமானது இப்பொழுது அழிவு பொருந்தியதாயிற்று. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. மூங்கிலுரி போல் மெல்லிய நாரையின் பேடை மீன் உண்ணாது வாடுகிறது. தலைவன் தேரைக் காணாத தலைவி அன்னையின் கட்டுப்பாட்டால் இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறாள். பறவை ஒலியைக் கேட்டு தெளிந்திருந்த நெஞ்சம் அழிவதாகக் கூறுகிறாள். தலைவனின் பிரிவால் தலைவி அடையும் துயரத்தை இப்பாடல் உணர்த்துகிறது.